ஐயா ஐயா வணக்கங்க ஐயா.
உட்காரு உட்காரு உட்காரு. சேர போறா. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஐயா சேர தாங்கய்யா தொடச்சேன்.
உங்க ஒண்ணுத்தையும் போட மாட்டேன், எடுத்து சேர போடு.
உட்காருங்க ஐயா.
என்ன பிரச்சனை சொல்லி தலைங்களா?
என்ன பிரச்சனை ஐயா? அது வந்துங்க ஐயா, நம்ம ஊரு கோயில் திருவிழாக்குங்க செலவுக்கு வச்சிருந்த காசை இதா நிக்கிற பேரு இந்த கோழி புடிங்கி தின்னு போட்டாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, நீங்க தாங்க ஐயா ஒரு பார்த்து ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க ஐயா. பாருங்க எப்படி அழுகுறாங்க ஐயா.
அவனுக்கு வர சொல்றீங்க சொல்றாங்க. ஆனா அறுவட்ட நாய சின்ன பசங்க எங்க நாம தானே பாத்துக்கணும். அதை விட்டு போட்டு நீ ஏன் புடிங்கி நிற்கிறிய? இது எந்த விதத்துல நாயா? ஆனா பொங்க பானையில சோத்த வச்ச நாய் நக்குதானே செய்யும்.
ஆமாங்க ஐயா.
ஆனா நாய் தான், அது நாய் தான் பிள்ளடா. ஆனா நாய் அதை நம்ப நம்புடா.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
கணக்கு
கணக்கு என்ற
இன்னைக்கு மதியம் நம்ம எல்லாம் பிரியாணி தின்னமல்ல?
ஆமா, அட ஆமாண்டா.
இவன் லப்பு லப்புன்னு தின்னமல்ல? நீ நல்லா இருக்குன்னு சொன்னியே.
அட ஆமா, வலிச்சு கூட நக்கணுமே.
அந்த நாட்டாமே நல்லா இருக்குன்னு சொன்னானே, அதெல்லாம் பசங்க காசுதான்.
இந்த பசங்களோட காசா?
ஆமாடா, ஆமா கணக்கு.
அட அறிவு கெட்டவனே,
அது பேசுற மாதிரி இந்த நாட்டு கூறுகட்டு நாட்டாம.
அந்த கட்டியத்தை நீ நான் பேசிக்கிறேன்.
நீ பார்த்து சொல்லு.
கணக்கு எங்கன்றா சொல்லிட்டு இருக்கிறான்.
ஐயா ஐயா அது ஒண்ணும் இல்லைங்க ஐயா, இங்க பக்கத்தால வாங்க.
அட என்றா?
மதியம் பிரியாணி வாங்கிட்டு வந்தல.
அவன் மத்தியானம் ஆண்டா சூப்பரா இருந்துடா.
நல்லா வலிச்சு நக்கணுமில்ல. அட எலும்பாட கூட கல்லுல போட்டு கடிச்சே இல்ல.
அட ஆமாடா, அட கருமாந்த முடிச்சாடா அவங்க காசாடா.
அதுல இந்த சின்ன பசங்க காசுதான். அல்ல இந்த பசங்க காசாமா.
அட அட கருமாந்த சரி வாய் கூட அதை நான் சமாளிச்சுக்கிறேன். அட நாய செய்யறது செஞ்சு போட்டு அது எங்கடா சொல்லிட்டு இருக்கிற? ஆனா பொங்க பானைய ரோட்ல வச்சா நாய் நக்கதானே செய்யும். அது நாய் தான் பிள்ளடா. ஆனா நாய் அதை நம்ம தான் பிள்ளை.
அதை விசாரிச்சு ஒரு நல்ல தீர்ப்பா சொல்லுங்க ஐயா.
ஆனா இவனுக்கு என்றா விசாரணை? ஆனா அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாயடா நேர்மைடா, ஆனா நீதிடா, ஆனா ஏறுமீடா.
ஊதுன்ற
கணக்கு
ஐயா ஒண்ணுமில்லைங்க.
டேய், பொங்க பானைய ரோட்ல வச்சா நாய் நக்கதானே செய்யும். அது நாய் தப்புடா, ஆனா நாய் அது நம்ம தப்புடா.
அந்த பொண்ணப்பாங்க கொண்டு போய் பஸ் இவன் வீட்டுல வைக்கடா, நக்கறானா பாக்கலாம். ஆவனா பொங்க பானை குழாய் பானைன்னு இருக்க.
ஏய் வாடா, அத சொல்லிட்டு தீர்ப்பு சொன்னதானே தீர்ப்பு நல்லா இருக்கு.
ஐயா சரி சொல்லி தொலைடா.
சொல்லலாமா?
சொல்லுங்க ஐயா.
பொங்க பானைய ரோட்ல வச்ச நாய் நக்கதானே செய்யும்.
சரிங்க. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா,
ஆனா நாய அது நாய் தப்புடா, அது நம்ம தப்புடா.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இன்னிலிருந்து அவங்க அப்பா வந்து அவன் தானே துவைக்கணும். இதுதானே இந்த நாட்டாங்க தீர்ப்பு.
என்னது எங்க அப்பா வேணுமா?
ஆமாண்ணா.
நாட்டாம திரும்ப மாற்றி சொல்லு.
நிறுத்துடா. ஏய், அதை நான் தான் சொல்லுவேன்.
சரி சொல்லி தொலைடா.
அதை அப்படி சொல்லக்கூடாதுடா, இப்படி சொல்ல வேண்டாம். நிறுத்துடா, நிறுத்துடா, நிறுத்துடா. உங்க பானைய ரோட்ல வச்சா நாய் நக்கதானா செய்யும். அது நாய் தப்புடா, ஆனா நாய் அதை நம்ம தப்புடா. இன்னையில இருந்து 10 மாசத்துக்கு அவனை வீட்டுக்கு வராத பாத்துக்குங்க.
ஐயா அவனை புள்ளவத்துக்கு வாங்க ஐயா போறான்.
என்னடா
10 மாசம் ஊருட்டு தள்ளி வைங்கிறீங்க, எங்க ஊர் கட்டினாட்டா மாரி பாட்டுருக்குது.
ஓ இரு, கோச்சுக்காரா மாத்தி சொல்லிட்டேன், மாத்தி சொல்லிட்டேன். இப்ப சொல்றேன்டா.
நான் எந்த
பொங்க பானைய ரோட்ல வச்சா நாய் நக்கத்தாண்ட செய்யும். அது நாய் தப்புடா, ஆனா நாய் அது நம்ம தப்புடா. இன்னையில இருந்து 18 மாசத்துக்கு ஓட்டு விட்டு தள்ளி வைக்கிறேன்டா. ஏய் ஏன்டா துப்புற?
ஐயா இவன் தப்பு செஞ்சானா இல்ல ஊரு தப்பு செஞ்சுச்சா? ஊரையே தள்ளி வைக்கிறீங்க ஐயா?
டேய் நீ தீர்ப்பா சொல்லிடா.
சொல்லுங்க ஐயா.
இன்னையில இருந்து 18 வருஷத்துக்கு எல்லாரும் ஊரை விட்டு ஓடி போயிருங்க. ஏண்டா?
நாட்டாமை பாரு, நாட்டாமை தீர்ப்பு பாரு. ஐயா சொல்லுங்க ஐயா, தெரியாம சொல்லிட்டுங்க ஐயா.
சரிங்க போயிட்டு வாங்கியா, தீர்ப்பு சொல்லியாச்சு.
நாட்டாம பாரு, அவன் கையாலையும் பாரு. வந்து ஊருக்கு நின்றான் நாட்டாம சொல்ல தீர்ப்ப சொல்றேன்ட்டு.
ஏய் அவன் துப்பிட்டு போன ஒரு நியாயம் இருக்குது, இவன் என்ன துப்புற வர சொல்லிட்டேங்க.
ஆமா
ஏண்டா புடுங்கி தின்னது நாம 3 பேரு, நீ ஏன்டா துப்புற? டேய் கணக்கு, அவனை 4 போர்டு போட்டு அனுப்புடா.
ஐயா தான் போறேன்.
ஏன்னா கருவாநாய காசு வாங்கி 3 பேரும் வலிச்சு நக்குனது உண்மை. அது இல்லடா எங்களை மட்டும் சொல்லி போட்டு நீ மயிரா போச்சுன்னு போற. திரும்பி பாரு, கொப்பங்க இது உக்காந்துருக்கான் நானு.